Buds to bloom.
Friends, welcome to my channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குங்குமப்பூவை எந்த மாதிரி பயன்படுத்தினா நம்ம வயிற்றில் இருக்க குழந்தை சிகப்பாகவும் அழகாகவும் பிறக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து இருக்க குங்குமப்பூவை கொஞ்சமாக எடுத்து பாலில் போட்டு சாப்பிடுவோம், இல்லை தேன் அந்த மாதிரி எதையாவது கலந்து சாப்பிடுவோம். ஆனால் நான் சொல்ல போகிற மெத்தட் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது தான். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட். அந்த மெத்தட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளோட Buds to Bloom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. குங்குமப்பூ கொஞ்சமாக எடுத்து வெத்தலை, டெய்லி ஒரு வெத்தலை கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து வெத்தலையில் வச்சு சுண்ணாம்பெல்லாம் தடவை தேவையில்ல. குங்குமப்பூவை வச்சுட்டு வெத்தலை நம்ம எப்பயும் போகிற மாதிரி மடித்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிற்றுல இருக்க குழந்தை வெள்ளையாக கொலு கொலுன்னு அழகாக பிறக்கும். மறக்காதீங்க, ஒரே ஒரு வெத்தலை, அதில் கொஞ்சமாக குங்குமப்பூ டெய்லி சாப்பிட்டு வாங்க. இல்லை வாரத்தில் 5 நாள் அந்த மாதிரி 3 நாள் அப்படி கணக்கு வச்சு சாப்பிடுங்க, ஓகேவா? அது இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் உங்கள் குழந்தை அழகாக வெள்ளையாக ஆரோக்கியமாக பிறக்கும். அதை விட இன்னொன்று கடலை மிட்டாய். கடலை மிட்டாய் நிறைய சாப்பிடுங்க, குழந்தை நல்ல ஆரோக்கியமாகவும் வெயிட் அதிகமாகவும் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Buds to Bloom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங் my video.